வாலிப உணர்ச்சிகள், ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் அப்படிலாம் நம்ம கேட்குறோம். ஃபீலிங்ஸ் உணர்ச்சிகள், இன்னும் இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸுக்கும் இமோஷன்ஸ்க்கு இடையில கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்சஸ் உண்டு. இதனால் மோரார்லெஸ் அது வந்து நம்மிடத்தில் ஏற்படுகிற உணர்வுகள், அதுதான் அர்த்தம். இதில் வந்து உணர்ச்சி என்று சொல்லுகிற பொழுது நாம் லிட்ரலாகவே நம்முடைய சரீரத்தில் கூட அந்த உணர்ச்சியை என்ன செய்யலாம், நம்ம ஃபீல் பண்ணலாம், மனதிலும் ஃபீல் பண்ணலாம். உணர்ச்சிகள் உணர்ச்சிகள் என்பது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. சில வேளை உணர்ச்சி வசப்பட்டேன் அப்படி சொல்கிறோம். சில நேரங்களில் உணர்ச்சிகரமாக இருக்கணும். உணர்ச்சி என்ன செய்யக்கூடாது, வசப்பட்டு போயிடக்கூடாது, உணர்ச்சிக்கு அடிமையாகி விடக்கூடாது. உணர்ச்சிகள் என்பது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் என்று சொல்லலாம். அந்த உணர்ச்சிகள் இருக்கிறபடினால்தான் நமக்கு தேவையானவைகளையும் நமக்கு மிகவும் அவசியமானவர்களும் பெற்றுக்கொள்கிறோம். பசி என்கிற உணர்ச்சி இருக்கிறதுனால தான் நாம் உரிய நேரத்துக்கு சாப்பிடலைன்னா என்ன பண்ணுறோம், அந்த உணர்ச்சியின் மூலம் தூண்டப்பட்டு சாப்பிடுகிறோம். அதுபோல் நம்முடைய உடலுக்கு தண்ணீர் தேவை, தாக உணர்ச்சி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு விதங்களில் different types of emotions are there. அது நிறைய விதமான உணர்ச்சிகள் இருக்குது. எல்லா விதத்திலும் உணர்ச்சிகள் வேணும். முக்கியமாக இன்றைக்கி நம்ம மூணு உணர்ச்சிகளை உங்களுக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நிறைய நம்ம பார்க்க முடியாது. ஒன்று கோப உணர்ச்சி. என்ன இருக்குது? கோபம் என்கிறது ஒரு ஃபீலிங், ஒரு இமோஷன் சொல்லலாம். கோப உணர்ச்சி இது நமக்கு இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கலாம், இருக்கணும், இருக்கணும். ஏன்னா எதை குறித்து இருக்கணுங்கிற மாதிரி நிறைய முறை நான் பிரசங்கம் உங்களுக்கு பணி. கோபம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சி இருந்தால் தான் நமக்கு வந்து சில காரியங்களை சரியாக செயல்படுத்த முடியும். அதாவது மனிதனுக்கு இரண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அறிவு, நாலெட்ஜ், இன்னொன்று ஃபீலிங். உதாரணமாக கோபம் என்பது ஒரு அறிவாகவும் இருக்கலாம், ஒரு உணர்ச்சியாக இருக்கலாம். ஒருத்தர் செய்கிறது தப்பு, someone is doing some wrong, இதை நான் அறிவுபூர்வமாக கண்டுக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு உணர்ச்சி இருந்தால் தான் அதை குறித்து நீங்கள் என்ன செய்யும், ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பீங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சென்னையில் ஒரு கூட்டத்தில் ஒரு முறை பேசுகிற வேளை சில பிள்ளைகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க எழும்பி அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, பேரண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள கொஞ்சம் அதாவது டைவர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது நடந்தாலும் என்ன பண்ண முடியாது, நான் சரியாக எனக்கு அது சைக்காலஜிக்கலி என்னுடைய ஒரு ப்ராப்ளம்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த நேரத்தில் என்ன நடந்தது, இந்த பிள்ளைகளெல்லாம் இங்கே போடுறாங்க, அங்கே போகிற கடையில் ஸ்டேஜுக்கே வந்துட்டாங்க. சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லணும், ஆமாம் என் பையன் கொஞ்சம் துருதுருன்னு இருப்பான், என் பொண்ணு கொஞ்சம் துருதுருன்னு இருக்கணும். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும், விறுவிறுன்னு இருக்கணும். நம்ம பிள்ளை துருதுருன்னா நீங்கள் எப்படி இருக்கணும், விறுவிறுன்னு இருந்தால் தான் என்ன செய்ய முடியும். அது அதுதான் என் பிள்ளைங்க என் பசங்க இப்படி தான் அப்படி தான் அப்படிங்கிறது அறிவு. அறிவு இருக்குது, ஆனால் என்ன இல்லை, உணர்ச்சி இல்லை. ஐயோ அந்த நம் பிள்ளைகள் வந்து மற்றவங்களை டைவர்ட் பண்ணுறாங்க, கொல்றாங்க அப்படின்னு நினைச்சல, அந்த உணர்ச்சி இல்லாத உடனே என்ன பண்ணுறது? நம்மளால் ஒரு ஆக்டிவாக ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பை என்ன பண்ணணும்னு என்ன செய்யலை தெரியல. அதுபோல் நிறைய விஷயங்களில் வந்து சிலர் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கிற தப்புன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அது குடும்பத்தில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், சொசைட்டியில் இருக்கலாம். ஆனால் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அதை வேடிக்கை தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியுது தவறுன்னு. ஆனால் அதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு எகன்ஸ்ட் ஒரு ஃபீலிங்கை காட்ட மாட்டாங்க, எதிர்ப்புணர்வை காட்ட மாட்டாங்க. என்ன ஆனால் அதில் கற்றுக்கொள்ளக்கூடிய காரணம், there is knowledge but there is no feeling. அப்போ நான் அந்த அறிவுக்கு பின்னால் ஒரு ஃபீலிங் இருந்தால் தான். எனக்கு சாப்பிடலையா? சாப்பிட்டோம். சாப்பிடலையா? சாப்பிடணும். மணி ரெண்டராச்சு, ஆமாம் சாப்பிடணும். மூணு மணி ஆச்சு, சாப்பிடணும். என்ன இருக்குது? சாப்பிடணும் சாப்பிடணும் சொல்கிறோம், என்ன இருக்குது? அறிவு. அறிவு இருக்குதா? என்ன இல்லை, ஃபீலிங் இல்லை. அப்போது அந்த உணர்ச்சிகள் என்பது நமக்கு ரொம்ப அவசியம். அதுபோல் பார்த்திங்கன்னா ஆசை. நிறைய விஷயங்களை நம்ம ஆசைப்படுறோம். நீங்கள் கூட நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் அடையாமல் இருக்கிறீங்க. அதற்கு அடையாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அடைகிறது வழி இல்லைங்கிற ஒரு காரணம். இன்னொன்று இன்னொரு காரணம் இருக்குது. என்ன காரணம் தெரியுமா? அதில் உங்களுக்கு என்ன இல்லை, ஒரு உணர்ச்சி இல்லை. அதாவது ஒரு இன்டியூஸ்மெண்ட் இல்லை, உங்களை வந்து ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணுற ஒரு ஃபோர்ஸ் இல்லை. நிறைய விஷயங்கள் ஆமாம்மா அது பொருள் வாங்கணும், ரொம்ப நாளாச்சு இது வாங்கணும், இது உடஞ்சிருக்குது வாங்கணும், இது இப்போ ரிப்பேர் ஆகி போச்சு சரி பண்ணணும், இந்த வண்டியை மாற்றணும், ஒரு வீடு பார்க்கணும், நிறைய எல்லாத்துக்கும் என்ன செய்ய we have knowledge. ஆனால் ஆக்டிவாக என்ன பண்ணுறதில்ல, செயல்படுத்துறது. அப்படி தானே? ஆமாம் செய்யணும் செய்யணும் செய்யணும்னு சொல்லிகிட்டே இருப்போமே ஒழிய we will never do. காரணம் என்ன? இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்களை நீங்கள் ரொம்ப நாளாக என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அது வரவே இல்லை உங்களுக்கு. அது காரணம் என்ன? வர வைக்கிற வாற்றல் இல்லை. இன்னொன்று அது தொடர்பான ஒரு ஆக்டிவ் ஒரு இன்டியூஸ்மெண்ட் உங்களுக்குள்ளே இல்லை. அப்படியே சமாளித்து என்ன செய்றீங்க, போயிட்டுருக்கு. அப்போது என்னன்னா இந்த உணர்ச்சிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான உணர்ச்சி நமக்கு மனிதருக்கு கடவுள் கொடுத்துருக்கிறது செக்ஸுவல் ஃபீலிங்ஸ். இது வந்து மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்ததானே ஒழிய பிசாசு கொடுத்தது கிடையாது, கடவுள் கொடுத்ததான். அதனால் அந்த ஃபீலிங்கே வேணாம். பிரதர் வயசு இவ்வளோ ஆகிப்போச்சு, கல்யாணம் பண்ணலையா? ஆ பண்ணோம் பிரதர். என்னம்மா உனக்கு வயசு இவ்வளோ ஆயிடுச்சுது, ஏதாவது ஒன்று மாப்பிள்ளை போல பார்க்கலையா? பார்த்துட்ருக்குறாங்க, பார்க்கணும். அப்படி சொல்லி சொல்லியே முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது என்ன ஒன்று இன்னொன்று பண்ணலையா? பார்க்கணும் பிரதர், கர்த்தருக்கு சித்தமான வேலைகளை ஜெபம் பண்ணிட்டுருக்கோம். இப்போ என்னென்னா ஏதோ ஒன்று வாய்ப்புகள் அதற்கு ஆமாம். சிலருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலே கல்யாணம் ஆகிடுது. சிலவன் முட்டி போட்டு ஜெபம் பண்ணாலும் என்ன நடக்க மாட்டேங்குது, முப்பதுலேயும் ஆக மாட்டேங்குது, தலைகள் நின்னாலும் நான் செலவு நாற்பதை விட ஆக மாட்டேங்குது. இருக்கத்தான் செய்யுது வாய்ப்பின்மைகள். ஆனால் நிறைய பேருக்கு அதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு பெரிய தூண்டுதல் இல்லை. வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு வேணும் தான், வந்தால் வரட்டும், வராமல் இருந்தால் போகட்டும், போகட்டும், முடி ஆ அதாவது வாய்ப்பு இருந்தால் செய்யலாம், இல்லை பிரம்மச்சாரியாக என்ன செஞ்சிடுவோம், வாழ்க்கையை முடிச்சிடுவோம். அதில் என்னென்னா ஒரு ஆக்டிவான ஃபோர்ஸ் இல்லை. அப்போ அந்த உணர்ச்சிகள் தேவை, புரிகிறதா? அந்த உணர்ச்சி இருந்தால் தான் ஒரு உந்துதல் இருக்கும். அப்போ வாலிப வயதுகளில் தான் அந்த உணர்ச்சிகள் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்குது, செயல்பட ஆரம்பிக்குது. அப்படி என்றால் இந்த உணர்ச்சிகள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் தான். அப்போ உணர்ச்சிகள் என்பது அறிவை ச மட்டும் கொண்டதாக இருக்கட்டும், அது அதுக்கு அப்பால் நமக்கு ஒரு உணர்ச்சி இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், சில விஷயங்களை சாதிக்க முடியும். ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதே உணர்ச்சிகள் ஆசீர்வாதங்களாக தேவனால் தரப்பட்டவைகள் எதுவாக மாறுகிறது? சாபமாக மாறுகிறது. அதாவது these are all good, ஆனால் they are becoming bad, they are becoming evil, தீமையாக மாறுகிறது. காரணம் என்னவென்றால் உணர்ச்சிகள் என்பது தேவனாலே கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் தான். ஆனால் இப்போ தண்ணீர் நமக்கு ரொம்ப தேவை தான், அது ஆசீர்வாதம் தான். மழை தண் பொழிகிறது ஆசீர்வாதம் தான். ஆனால் அந்த மழை தண்ணீரே நாம் என்ன செய்யணும், ஒழுங்காக அதை அரேஞ்ச் பண்ணணும் இல்லை? இல்லைன்னு சொன்னால் அது அழிவு தான் ஏற்படுத்தும். அப்போ தண்ணீர் தேவைன்னாலும் ஓடி வருகிற தண்ணீரை முறைப்படுத்தணும். முறைப்படுத்தினா அது வந்து ஆசீர்வாதமாக மாறும். அதுபோல் நிறைய பேருடைய வாழ்க்கையில் வாலிப வயசுகளில் உணர்ச்சிகளினால் என்ன செய்கிறார்கள், அழிகிறார்கள். உணர்ச்சிகளினாலே தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்குகிறார்கள். அதற்கு பிறகு வந்து தங்களுடைய உணர்ச்சிகளை குறித்து கவலைப்படுகிறார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உபவாசம் இருந்து கூட ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே இந்த பேர்பட்ட உணர்ச்சிகளை என்னை விட்டு எடுத்து விடும். நிறைய பேர் எனக்கு எனக்கு கோபமே வரக்கூடாதபடி செய்யும் ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரிப்பட்ட ஒரு உணர்ச்சி, அதாவது எதிர்பாலின உணர்ச்சி இது போன்றெல்லாம் வரக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உபவாசம் இருக்கிற ஸ்டேஜ் கூட நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் அது அந்த விதமாக அல்ல. எப்பொழுதுமே ஆண்டவரிடத்தில் வந்து நம்முடைய உணர்ச்சிகளை எடுத்து விடும் என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அந்த உணர்ச்சிகளை மேனேஜ் பண்ணணும், மானிட்டர் பண்ணணும், அவளை ரெகுலரைஸ் பண்ணணும். அதை வந்து என்ன செய்யணும், ஒழுங்குபடுத்தணும். அதை ஒரு டிசிப்ளின் பண்ணி என்ன செய்யணும், முறைப்படியாக அதை என்ன செய்யணும், பயன்படுத்த வேண்டும். நம்ம சிலிண்டரில் கூட பார்த்திங்கன்னா கேஸ் வந்து விடு, அது ஆபத்து ஏற்படும் தன்மை உடையது. ஆனால் அது முறைப்படுத்தி என்ன செய்யப்படுகிறது, உரிய விதமாக பயன்படுத்தப்படுகிறது. சிம் பார்த்தி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா சிம்மில் வைங்கன்னு சொல்கிறீங்க, அப்படி தான். சிம்மில் வைக்கிறதுல என்ன அர்த்தம், முறையாக என்ன செய்கிறீங்க. கண்டமணி விட்டீங்கன்னா பால் என்ன செஞ்சிருது, ஆன் பண்ணி விட்டீங்க, பாலையும் வச்சுட்டீங்க. நம்மள அநேகர் பாலாக ஸ்டவ்வில் வச்சுட்டு என்ன பண்ணிடுவோம், மீதம் உள்ள வேறு வேலைக்கு போய்டும். இப்போ இந்த ஃபோனுக்கிட்ட வந்தனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன், அடிக்கடி பால் பொங்குது நிறைய பேருடைய வீட்டில். ஆ முன்னாடிலாம் எப்பமா ஒரு முறை தான் பொங்கும், இப்போல்லாம் அடிக்கடி பொங்குது பால். ஏன் தெரியுமா? செழிப்பு தான், வளமை, வேறு ஒன்றும் கிடையாது, டைவர்ஷன். ஒன்றை வச்சுட்டு என்ன செய்கிறது, அடுத்த வேலைக்கு போகிறது. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பில் ஒன்று வச்சு தான் பைபிள் படிக்க போவாங்க. ஒரே நேரத்தில் அந்த நேரத்துக்குள்ளே இதையும் முடிச்சிடும் அப்படின்னு. அப்புறம் அது என்ன செய்யும்? சாம்பார் பொங்கி வழியும், அரிசி எல்லாம் வெளியே சிதறி கிடக்கும், நிறைய நடக்கும். சரி, என்னைக்கும் அதை உரிய விதமாக அந்த ஃப்ளேம்ஸை நம்ம வந்து இவ்வளோ தான் இதுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா அது என்ன செய்யும்? நம்ம ஹெல்த்தியாக வந்து குக் பண்ணலாம். ஆனால் அதை கண்டமேனிக்கு விட்டால் என்ன நடக்கும்? எல்லாத்தையும் வீணாக்கும். அதுபோல் உணர்ச்சிகள் உரிய விதமாக கட்டுப்படுத்தப்படாதனுடைய விளைவாக அநேக வாலிபருடைய வாழ்க்கையில் வந்து உணர்ச்சிகள் என்பது அவருடைய விரோதிகளைப் போல மாறிவிடுகிறது. அவர்கள் அந்த உணர்ச்சிகளோடு போராடுகிறார்கள். ஆண்டவர் ஏன் தான் அந்த உணர்ச்சியை இப்படி வச்சாருன்னு தெரில, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படிங்கிற லெவலுக்கு போகுது. காரணம் என்னவென்று சொன்னால், உணர்ச்சிகள் எப்படி சாபமாக மாறுகிறது. சிலர் சொல்லுவாங்களா, வெட்டு குத்து நடத்திக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டேன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய தப்பு பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மிஸ் பண்ணிட்டேன் பிரதர், கொஞ்சம் மனசை விட்டேன், கண்ட்ரோல் பண்ணாமல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இது தவறுகளுக்கு போன பிறகு சொல்லுவாங்க. இது ஏன் நடைபெறுகிறதுன்னு சொன்னால், ஒன்று உணர்ச்சி சார்ந்த வாழ்க்கை. உணர்ச்சி வருகின்ற பொழுது உடனடியாக, இப்போ பசி வந்து வருகிறது, நல்லதான், பசி வரணும். வந்த உடனே சாப்பிடணும்னா மணி பன்னெண்டு தான் ஆயிருக்குது. உணர்ச்சி, அது சாப்பாட்டு அந்த ஹங்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு, உடனே வந்து சாப்பாடு ரெடியாகிறதுக்கு ஒரு மணியாவது ஆகும் இல்லையா? இப்போ எனக்கு பசி வந்த உடனே சாப்பிடணும்னு என்ன ஆகிடுது? கண்டதையும் பிடிச்சி சாப்பிட்றது. அப்புறம் ஒரு மணிக்கு அவங்க குக் பண்ணி வைக்கிறத ஒழுங்காக என்ன செய்ய முடியாது. அப்புறம் எனக்கு வயிறு இங்கே இருக்குது, அங்கே இருக்கும். சிலருக்கு வயிறு வந்து இங்கே வரும். கேட்டிருக்கீங்களா? எதாவது சாப் எனக்கு மத்தியானம் சாப்பிட்டு இங்கே இருக்குன்னு. ஏன்னா இங்கெல்லாம் இருக்கணும், அது இது எப்படி இங்கே வந்தது? வயிறு எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. முறைப்படியே சாப்பிடாதவங்களும் வயிறு எங்கே வரும்? கழுத்தில் வரும்ல, நெஞ்சில் வரும். ஆ சாப்பிடுங்கன்னு கேட்டால் இல்லை, மத்தியானம் சாப்பிட்டது என்ன இருக்குது மேலே, அது எப்படி மேலே வரும்? அப்போ உரிய விதமாக சாப்பிட்றது. அப்போ என்ன பிரச்சனை? அந்த உணர்ச்சி வந்தவுடனே என்ன பண்ணிடுறது? அப்போ என்ன செய்ய கண்ட்ரோல் பண்ணுவோம். பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், போயிட்டுருக்கோம் அவன் ஏதாவது ஒரு லிமிட்டட் சில பஸ்ஸில் வந்து முன்கிழமை நான் ஸ்டாப்னு வச்சுருப்பான்ல, பாயிண்ட் டு பாயிண்ட், இங்கே இடையில நிற்க இடைநிறுத்தம் இல்லா பேருந்து அப்படின்லாம் போட்டிருப்பான். இப்போ ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், போகிறவங்கள திடீர்னு பசி வந்துச்சு, இல்லை தாகம் வந்துச்சு, இல்லை ஒன்று வேண்டாம் பாத்ரூம் டாய்லெட்டு போகணும்னு வச்சிங்களா, மனித வாழ்க்கையில் உள்ளது தானே. இப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்த உடனே, யோ வண்டி நிறுத்தியா, ஏன் எனக்கு வெளியே போகணும். ஒரு நேரத்தில் எமர்ஜென்சி தாங்காதுன்னா என்ன பண்ணுவான்? நிறுத்துவான். ரொம்ப எமர்ஜென்சிக்கு. அதுக்காக அவங்கவுங்களுக்கு வந்து எனக்கு பசி வந்துச்சு, எனக்கு தாகம் வந்துச்சு, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வண்டியை நிறுத்துறா. வண்டி ஒருபோதும் என்ன செய்யாது, ஊர் போய் சேராது. அப்படி தானே? அப்படி நிறுத்தவும் மாட்டான். நீ எக்கெடு கிட்டு போனாலும் சரி, நான் நிறுத்த வேண்டிய பாயிண்டில் தான் என்ன செய்வேன். அப்போ பாருங்கள், அந்த நமக்கு அந்த உணர்வுகள் வருகிறது. நமக்கு ஏதோ ஒரு நெசசிட்டி வந்துச்சு, இப்போ பஸ்ஸு நிறுத்தணும், பஸ்ஸு நிறுத்துவோனா? அப்போ அது நிறுத்தப்படுகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது? கண்ட்ரோல் பண்ணணும். உணர்ச்சிகள் வந்து ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் உணர்ச்சி வந்த உடனே, இப்போ காலேஜில் பாடம் நடந்துட்டு இருக்குது, சாப்பிட பசி வந்துச்சு, உடனே பையன் எழுப்பி என்ன பண்ணுறான்? போயிடுறான். எங்கே போகிறான்? கேன்டீனுக்கு போயிட்டான். அவர் லெக்சர் கேட்குறாரு, என்னடா கிளாஸ் நடக்கிறவங்கள எழுப்பி வெளியே போகிற? பசி சார்.
பசி பசி வந்தால் என்னோட போயிடுமா ஒன்று? அப்புறம் எது கடவுள் பசியை கொடுத்துருக்காரு? ஆசீர்வாதமாக பசி என்ன செய்யிருக்காரு? நான் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ணி கேட்டு தான் வந்திருக்கேன். இது ஒரு ஆசீர்வாதமான பசி. ஆசீர்வாதத்தை ஃபீல் பண்ணுறவங்களே என்ன பண்ணிடணும்? அனுபவிச்சிடணும். அப்படி செய்ய முடியுமா? முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம்? பசங்க என்ன பண்ணுறானுங்க? நிறைய பிள்ளை இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் சொல்கிறேன், இந்த காலத்தில் ஒரு நிறைய ஸ்கூலில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டாக இருக்கும், சில நேரம் இருக்கவே இருக்காது. பிள்ளைகள் நிறைய என்ன செய்வாங்க? கண்ட்ரோல் பண்ண தான் செய்வாங்க. அப்போ சில நேரங்களில் எதுக்கு சொல்ல வருகிறேன்னா, நமக்கு அந்த உணர்ச்சிகள் வந்த உடனேயே அப்போவே அதுக்கு டெலிவரன்ஸ் வேணும்னு என்ன செய்வோம்? அதுக்கு அதை உடனே மீட் பண்ண போக முடியாத, கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்குது. ஆனால் அவ்விதமாக கண்ட்ரோல் பண்ணாதபடிக்கு உணர்ச்சியின் அடிப்படையிலே செயல்படுகிற ஒரு வாழ்க்கையில் தான் உணர்ச்சிகள் எதுவாக மாறுகிறது? சாபமாக மாறுகிறது. சாலமோன் ராஜாவுடைய வாழ்க்கையில் அப்படி தான். பிரசங்கி ரெண்டாம் மத்தேயுடைய பத்தாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஒன்றிலிருந்து நிறைய வசனங்களை வாசிக்கும் பொழுது எல்லாம் அந்த உண்மை தான் சொல்லுகிறது. அவரை பொறுத்தவரைக்கும் எதுக்கும் கண்ட்ரோல் கிடையாது. அவர் நினச்சோன்னு என்ன பண்ணிடுவார்? ஆமாம், திடீர்னு மந்திரி கூப்பிடுவார், டேய் நம்ம இது வரைக்கும் எந்த நாட்டில் இருந்து கல்யாணம் பண்ணல அப்படின்ட்டு. அவர் ஒன்று மேப்பை பார்த்து இந்த நாட்டிலேருந்து நம்ம இதர பொண்ணு கட்டலையே, உடனே அரேஞ்ச் பண்ணு. ஆமாம், எனக்கு என்ன வந்துச்சு? அந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு. அப்படியே வந்து அவர் கண்கள் விரும்பினது எதையும் என்ன செய்யலை, தடை பண்ணல. இருதயம் வாஞ்சது எதையும் தடை பண்ணல. முடிவு தேவனால் கைவிடப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. தேவன் அவர் விஷயத்தில் ரொம்ப கோவப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஒரு ராஜ்யம் என்ன செய்தது? That was broken into two pieces. அந்த கிங்டம் என்ன செய்தது? புரோக்கன் டவுன், உடைந்தது. அப்போ உணர்ச்சி வருகிற பொழுது உணர்ச்சி சார்ந்த ஒரு வாழ்க்கை, அந்த உணர்ச்சி உடனே வந்து அனுபவிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசுலாம் கல்யாணம் ஒரு நாள் ஆவரேஜ் ஒரு ஆம்பளைக்கு இருபத்தஞ்சி, பொம்பளைகளுக்கு வேணால் ரெண்டு மூணு வயசு முன்னாடி நடக்கலாம், ஆவரேஜ் தான். இப்போ இந்த வயசு வரைக்கும் என்ன பண்ண வேண்டியிருக்குது? ஃபீலிங்ஸ் என்ன பண்ண வேண்டியிருக்குது? கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்குது. ஆனால் இருபத்தஞ்சி வயசுலாம் கல்யாணம் நடக்கும். ஆனால் பன்னெண்டு வயசுலேயே எல்லாருக்கும் என்ன வருது? எண்ணங்கள் வர ஆரம்பிக்கிற, சிந்தனைகள் வர ஆரம்பிக்கிறப்ப என்ன செய்ய வேண்டியிருக்குது? We have to control. ஆனால் என்ன பண்ண முடியலை? முடியலை. அதனால் பள்ளிக்கூட வயதுகளிலேயே, கல்லூரி வயதுகளிலேயே, இருபத்தி நாலு இருபத்தைந்து வயதுகளிலே காண வேண்டிய காரியங்களை காண விரும்பி என்ன நடந்து விடுகிறது? வாழ்க்கை சீரழிகிறது. பிள்ளை தவறு பண்ணுது, அப்பா அம்மா தற்கொலை பண்ணுறாங்க இல்லையா? டெய்லியாக தான் வந்துட்டு இருப்போம். பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியலை, நாம் உயிரை விட்டுருவோம், அவ்வளோதான். இனி தலை சமுதாயத்தில் என்ன பண்ண முடியாது? தலை காட்ட முடியாது. அப்போது அந்த ஃபீலிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. இரண்டாவது, கண்ட்ரோல் பண்ண விரும்பினாலும் it's not possible, முடியலை. நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா முடியலை, அவ்வளோதான், முடியலை பிரதர். நீங்கள் என்ன பிரசங்கம் பண்ணுங்கள் சொல்லுங்கள், எத்தனை புக்கை நான் படிக்க கொடுங்க, முடியலை, அவ்வளோதான். சில நேரங்களில் என்னால் என்ன பண்ண முடியல, I not I not able to control my passions. நம்முடைய உணர்ச்சிகளை, இமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது நமக்கு ஆபத்து, அதாவது பாதகத்தை ஏற்படுத்துகின்ற உணர்ச்சிகள் விஷயத்தில் தான் நம்ம உடனே இன்ஸ்டண்ட்டாக செயல்படுறோம், உடனடியாக செயல்படுறோம். ஆனால் நமக்கு சாதகம் ஏற்படுத்துகிற உணர்ச்சிகள், உதாரணமாக பார்த்தீங்கன்னா சில பிரசங்கெல்லாம் கேட்குறோம். பிரசங்கம் கேட்குறவங்கள நம்ம வந்து ஹம்பிளாக இருக்கணும், சரியாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் ஒரு ஃபீலிங் வருதா வரலையா? வருது. ஆனால் அதை மட்டும் என்ன பண்ணுறோம்?
ஆற போடுறோம். அப்படி தானே? பிரசங்க கேட்குற நேரத்தில் மட்டும் ஒரு உணர்வாக இருந்துட்டு பிரசங்க கேட்டு முடிஞ்சோடனே என்ன பண்ணுறோம்? அதை கூல் டவுன் பண்ண விட்டுறோம். ஆனால் வேற ஒரு ஆசை வந்துருச்சு சொன்னால் இங்கேருந்தே பிளான் பண்ணி என்ன பண்ணிடுறோம்? ஆமாம், இப்போ இங்கே உட்காந்துருக்கிற வெளியே ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சுங்களா, ஆழ்ந்த வெளியே போய் என்ன பண்ணுறோம்? வாங்கி சாப்பிட்டு தான் வீட்டுக்கே போகிறோம். அதை மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு, வீட்டில் போய் என்ன பண்ணுறோம்? உடனடியாக அதை கேட்டுறோம். அப்போ அந்த மாதிரிப்பட்ட நமக்கு பாதகம் ஏற்படுத்தும் தன்மையுடைய ஈவில் ஃபீலிங்ஸ் அதெல்லாம் நம்ம என்ன பண்ண உடனடியாக செயல்படுத்துகிறோம். நல்ல ஃபீலிங்ஸை உடனடியாக செயல்படுத்துகிற தாழ்மை, உண்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சரியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அந்த மாதிரிப்பட்ட ஃபீலிங்ஸ் என்ன பண்ணுறது? அது மாதிரி ஒரு தவறை உணர்த்து உணர்கிறோம். சில நேரத்தில் we are able to realise our own mistakes. ஆனால் அந்த உணர்ச்சியை நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படியே கூல்டவுன் பண்ண விடுறோம். ஆனால் தவறு செய்வதற்கு வழிவகுக்கிற உணர்ச்சிகளை உடனடியாக செயல்படுத்துகிறோம். சரி, இந்த மாதிரி காலில் உணர்ச்சி சம்மந்தமாக நிறைய காரியங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆசீர்வாதமாக தேவன் கொடுத்த உணர்ச்சிகள் வாழ்க்கையில் அநேகருக்கு சாபமாக மாறுகிறது, தீமையாக மாறுகிறது. இதற்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், உன்னிடத்தில் உன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு போதுமான ஆற்றல் இல்லை. ஒருவேளை ஒரு சில நேரத்தில் உன்னை கட்டுப்படுத்தி கொண்டாலும் இன்னொரு நேரத்தில் அது கட்டவிழ்ந்து அது விதி விலகி செல்லும், ஒரு நாள் தடுக்க முடியாது. இரண்டாவது, உணர்ச்சிகளின்படியே வாழ்வதற்கு வாய்ப்புகள் மிகுந்த சொசைட்டியில் நீங்கள் வாழ்கிறீங்க. அந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு விருப்பம் வருதுன்னா உடனடியாக அதை அவனால் என்ன பண்ண ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, தப்பாக இருந்தாலும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நினைத்த நேரத்தில் நினைத்த ஸ்பாட்டில் என்ன செய்யலாம், அவன் தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றலாம். எனவே உணர்ச்சி சார்ந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள், possibilities there are so many, நிறைய இருக்கிறதுனால we don't have any reason to control that. அதை பண்ண முடியலை, க அதை கட்டுப்படுத்த முடியலை. இதற்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அவர் மூலம்தான் இதில் சொல்யூஷன். ஹல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொண்ட என்ன நடக்கும்னு சொன்னால், நம்பர் ஒன், பரிசுத்தாவி. நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள பரிசுத்தாவி வரல. அதனால் அவங்க என்ன பைபிள் படித்தாலும் என்ன கோயிலுக்கு போனாலும் அவங்களுக்கு பரிசுத்தமாக வாழணுங்கிற ஒரு ஃபீலிங் கிடையாது, அறிவு மட்டும்தான் இருக்கும். ஆனால் உண்மையாக கர்த்தரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் சொன்னால் உங்களுக்குள்ள ஹோலி ஸ்பிரிட் வரும். பரிசுத்தாவி உங்களுக்குள்ள என்ட்ராகிற வேளையில் நீங்கள் சரியாக வாழணுங்கிற ஒரு ஆசை வரும். அது ஒரு வெறும் அறிவாக இல்லை, அது நான் இமோஷனலாக இருக்கும், உணர்ச்சியுடையதாக இருக்கும். அப்போ அந்த உணர்ச்சி வருகிற பொழுது தான் இந்த உணர்ச்சியை நீங்கள் என்ன பண்ண முடியும், you will be able to control, இதை சப்டியூ பண்ண முடியும். நாம் உணர்ச்சியை மட்டும் நம்ம விட்டு நீக்கணும், உணர்ச்சியை மட்டும் கட்டுப்படுத்தணும், இதில் மட்டும் போராடி கொண்டிருக்கிறதில்ல. இந்த உணர்ச்சியை விட ஒரு நல்ல உணர்ச்சி நமக்குள்ளே வரணும். அந்த நல்ல உணர்ச்சியை கொண்டு தான் இந்த உணர்ச்சியை என்ன செய்யணும், கட்டுப்படுத்தணும். புரிகிறதா?
அப்போது ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற பொழுது பரிசுத்தாவி வரும். பரிசுத்தாவி உள்ள வருகிற பொழுது அந்த பரிசுத்தாவியினால் நான் சரியாக வாழணும். யோசேப்புக்குள்ள அந்த விதமான உணர்வு இருந்தது. அதனால் எல்லா சூழல்களிலும் அவன் என்ன செய்தான்? தன்னை பாதுகாத்துக் கொள்ள வல்லவனாக இருந்தான். ஆம் அருமையானவர்களே, இந்த வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிற காரியம்னா, நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதன் வாயிலாக மட்டும்தான் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் ஆசீர்வாதமாக காண முடியும். இல்லை என்றால் அவை இதுவாக மாறும், சாபமாக மாறாது. என்ன செய்வது? கர்த்தரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து கிரியை செய்கிற பொழுது ஒரு ஹோலி லைஃப், ஒரு ஹோலி ஃபீலிங் வரும். சில குறை நிறைகள் இருந்தாலும் கூட நம்ம ஹோலியாக வாழணும், நம்ம சரியாக வாழணும், ஆண்டவர் பிரியமாக வாழணுங்கிற ஆசை வரும். இரண்டாவது, ஹோலி ஸ்பிரிட் வருகிறவல்ல உங்களுக்கு ஆண்டவரை தேடுகிற ஒரு ஃபீலிங் வரும். இது ஒரு வெறும் ஃபீலிங். இப்போ நிறைய பேர் அறிவு சார்ந்தான் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு அறிவு, நான் உங்களுக்கு முதலே சொன்ன அறிவுக்கும் ஃபீலிங் இருக்கிற டிஃப்ரென்ஸ். பரிசுத்தாவி உங்களுக்குள்ள வருகிற பொழுது அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து அவரை தேடு உணர்வை கொடுப்பார். அவரை தேடுகிற உணர்வு உங்களுக்குள்ள வருகிற பொழுது அவருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நேராக செல்லுகின்ற அந்த உணர்ச்சியை நீங்கள் என்ன செய்வீங்க? அதை டிஃபீட் பண்ணுவீங்க, அதை ஓவர் கம் பண்ணுவீங்க, அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங்ஸ் வந்தால் தான் செய்ய முடியுமே அன்றி வெறுமனே போதனை கேட்கறதுனாலே, புத்தகம் படிக்கிறதுனாலேயோ இல்லை மாரல் வேல்யூஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல வராது. அது மட்டுமல்ல, உங்களுக்குள்ள ஆவியானவர் மூலமாக ஒரு பவர் ஃபீலிங் வரும். பவர் ஃபீலிங்னு என்ன அர்த்தம்? வல்லமை. We can feel the power. விரும்புறது மட்டுமல்ல, அதை என்ன செய்ய முடியும்? ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னு சிந்திக்கிறது மட்டுமல்ல, சரியில்லாததை தவிர்க்கிறதுக்கு காட்ஸ் பவர் வந்து ஒர்க் பண்ணும். இது வந்து மத் நிறைய கிறிஸ்தவங்கிட்ட இல்லவே இல்லை. நான் அவங்கள நீங்கள் பார்க்க சொல்லலை, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவ ஆவி வருகிற பொழுது உங்களுக்குள்ள பரிசுத்த ஃபீலிங் வரும். பரிசுத்த ஃபீலிங் வருகிற பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற மற்ற எல்லா ஃபீலிங்ஸும் நீங்கள் என்ன செய்வீங்க? அழிக்க மாட்டீங்க. அவங்களை என்ன பண்ணுவீங்க? கண்ட்ரோல் பண்ணுவீங்க, அவங்கள மேனேஜ் பண்ணுவீங்க. அவைகள் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வைக்க உங்களால் முடியும். தேவனை தேடுகிற ஃபீலிங் வரும். அப்பொழுது தவறானவைகளை தேடுகிற ஃபீலிங்கை நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மாதிரி தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள வரும். அதன் மூலமாக உங்களை தவறாக வழிநடத்துகிற ஃபீலிங்ஸ் என்ன செய்ய முடியும்? அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வாழ முடியும். எனவே கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒன்றுதான் உங்களுக்கு தீர்வு. எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார்.